Pandian Store சீரியல்ல இந்த வாரத்திற்கான ப்ரொமோவில் தங்கமயிலோட அப்பாவை பிடிச்சி கட்டி போட்டு வச்சிருக்கிறாங்க. kathir பார்த்துட்டு என்ன மாமா இங்க இருக்கீங்க அப்படின்னு வந்து பார்த்தா thangamayil அப்பாவை கட்டி போட்டு வச்சிருக்காங்க. யாரு உங்களை இப்படி பண்ணுனது அப்படின்னு கேட்கும் பொழுது நான் தான் பண்ணுனேன் அப்படின்னு குமார் வராப்ல. உடனே அந்த இடத்துல ஒரு பிரச்சனை வருது. எல்லா ஃபேமிலியும் வந்துடுறாங்க. ஆமா உன் அப்பன் எதுக்காக எங்க வீட்டுக்கு வந்தான், நீங்க தான் திருட சொல்லி அனுப்பி வச்சீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கும் பொழுதுதான் பயங்கரமா வாக்குவாதமாகுது. நாங்க போலீஸ்க்கு ஃபோன் பண்ணியிருக்கோம், போலீஸ் வந்து கூட்டிகிட்டு போய் விசாரிப்பாங்க, அங்க எதுக்காக வந்தாரு அப்படின்னு சொல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. தங்கமயிலோட அப்பா கிட்ட கேள்வி கேட்டு பாக்குறாங்க எல்லாருமே. ஆனா அவரு எந்த பதிலுமே சொல்லாம அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இப்ப போலீஸ் ஸ்டேஷன்லயும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போக போறாங்க. சோ தங்கமயிலுக்காக வந்து இப்படி மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இனி என்ன நடக்க போகுது? thangamayil வேற வழியே இல்லாம எல்லா உண்மையும் ஒத்துக்கத்தான் ஆகணும். சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னதான் நடக்க போகுதுன்னு.